ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாமா இன்னைக்கு சந்தையில் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை, சந்தையில் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. வாங்க பார்க்கலாம். மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்திருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். பழங்க வாங்கிட்டு வர சொன்னேன். அதெல்லாம் மாதுளம்பழமும் ஆரஞ்சு, ஆப்பிள்,
அம்மா ஆஞ்சு திங்கிட்டேன்.
திராட்சை,
வாழைப்பழம்,
அப்புறம் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
வாழைப்பழம்,
வாழைக்காய், வாழைப்பழமா வாழைக்கடை,
வாழைக்காய்,
அப்புறம் முட்டைக்கோஸ்,
ஆரஞ்சு, அம்மா
அப்புறம் மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய்,
மாங்காய் பச்சடி.
இது ஒரு மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
அம்மா பிச்சுதாம்மா.
வைமா வரேன்.
ரசனா பிச்சுதாவே ரசனா.
அப்புறம் சவுசவுக்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்காப்புல. கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நான் அதிக அதிகமாக வந்து சட்னி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து அதிகமாக சட்னி வைப்பேன். புதினா சாப்பாடு வைப்பேன். கீ சாதம் இன்னைக்கு நாளைக்கு வைப்போம். புதினா சாதம் வைப்போம். புதினா நல்லா சேருங்க, ரத்தத்தை சுத்தப்படுத்தும். அதனால் புதினா நல்லா நாங்கள் ஒய்யாமல் சேர்ப்போம்.
அம்மா பிச்சுதாம்மா. அம்மா பிச்சுதாம்மா.
அப்புறம் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ்.
ரசனா
நெல்லிக்காய் காலையில் தினம்
நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. காலையில் காலையில் நெல்லிக்காய் சாப்பிட்றது ரத்தம் நல்லா ஊறும் தரிசனம், ரத்தம் ஊறும் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை.
ஆனால் இது நெல்லிக்காயே சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் தான் சாப்பிட்றது. அதனால நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்கறது
அப்புறம் முள்ளங்கி
ரேடிஸ் ரேடிஸ்
சந்தோஷமா இருக்குடி.
முள்ளங்கி வாங்கிட்டு வந்திருக்காப்புல. முள்ளங்கி வந்து நம்ம அடிக்கடி சேர்க்கறது வந்து இது இது இருக்க கல்லடைப்பு வந்து சரியாகும்.
நீ க கல்லி கல்லடைப்பு.
அதனால் அதை சேர்த்துக்கிறோங்க அடிக்கடி. நாங்கள் தான் ஒயாமல் சேர்ப்போம்.
அது சாம்பார்ல மட்டும்தான்
முள்ளங்கி வந்து சாம்பார் வைக்கிறவங்கள கூட்டு வச்சு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனாலதான் முடிவு பண்ணிட்டேன், ரிட்டையர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
கூட்டம் இருக்க மாட்டேன்.
எங்கள் குடும்பத்தில் பிடிக்காதது இது பீட்ரூட் மட்டும்தான். நான் ஒரு ஆள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவேன், யாருமே சாப்பிட மாட்டாங்க.
இவங்க
ஆனால் வாங்கிட்டு வர்றது ஒரு கிலோ வாங்கிட்டு வருவாப்புல. நான் ஒரு ஆள் தான் சாப்பிட்றக்காண்டி, அதுக்காண்டி தான் இது ஒத்தில எத்த தண்டின்னு நான் ஒரு ஆள் சாப்பிட்றக்காண்டி வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
அம்மா மேல அவ்வளோ பாசம்.
நாங்களும் சாப்பிடுவோமே.
அப்புறம் கேரட் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் கேரட்டு இருக்குது.
முயலுக்கு பிடிச்ச வேலை.
கேரட்டு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது. ஆமாம் தச்சுமா, கேரட் வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
என்ன சத்து இருக்கு?
இதை பத்தி தெரியுமா?
கிட்ட பேச மாட்டேன்னு திருப்பி போனேன்.
வெண்டைக்காய் வந்து மூளை வளரும், சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்.
அப்புறம் வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. வெண்டைக்காயும் நல்லா சாப்பிடலாம், மூளை வளர்ச்சி நல்லா வரும். அரிமா, உனக்கு மூளை இருக்காடா?
ம்
நிறையா இருக்கா, கொஞ்சமாக இருக்கா?
அதே பெருசா வளர்ந்துருக்கு.
கொன்றுவேன்.
நல்லா நிறையா சாப்பிடணும் வெண்டைக்காய்.
கொன்றுவேன் குண்டாத்தா.
அப்புறம் பச்சை மிளகா வாங்கிட்டு வந்திருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா வாங்கிட்டு வந்திருக்காப்புல.
பச்சை மிளகா வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க.
பச்சை பச்சை மிளகாயே வெறும் வயிற்றுல சாப்பிட சொல்ல. பச்சை மிளகா இருக்குது, நல்லா ஊறுகாய் மிளகா போடலாம். ஆமாம், சூப்பராக இருக்கும். சும்மா நறுக்கிட்டு தயிர் லைட்டாக உப்பு போட்டு குலுக்கி வெயிலில் வைக்கணும். இப்போ மழை காலம்லாம் வைக்க முடியாது. பச்சை மிளகா என்ன வந்திருக்காப்புல ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கு பச்சை மிளகா பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழைய சோறை வச்சு இந்த பச்சை மிளகா வச்சே சாப்பிட்ருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக சாப்பிடுவாங்க.
இல்ல, நான் சாப்பிட மாட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருணக்கிழங்கு போன வாரம் வாங்கிட்டு வந்தாப்புல, அது கிடக்கு. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.
இது.